அறம் செய விரும்பு. நற்காரியங்களைச் செய்வதையே விரும்பு. மரபுத்தொடர் விளக்கம். அறம் என்பது நன்மை தரும் செயல்கள், ஒழுக்க நெறிகள், தர்மம், பிறருக்கு நலனளிக்கும் செயல். செய என்பது செய்வதைக் குறிக்கிறது. விரும்பு என்பது விருப்பம் கொள்ளுதல். எடுத்துக்காட்டு: பசியுள்ளவருக்கு உணவு அளித்தல், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்தல், இயற்கையைக் காக்கும் செயல். உதாரணம்: பள்ளிக்குச் செல்லும்போது ஒரு முதியவரை சாலை கடத்த உதவினால் அது அறம். நவீன வாழ்க்கை அர்த்தம். இன்றைய உலகில் நல்லதை செய்ய விருப்பமின்றி லாபத்துக்காகச் செய்கிறவர்கள் அதிகம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி அறம் செய்யும் மனதில்தான் உள்ளது. ஒரு சிறு உதவியால் கூட ஒருவரின் வாழ்க்கை மாறலாம். வாழ்க்கை அறிவுரை. அறம் செய விரும்பு என்பதில் ஒவ்வொரு நாளும் நம் சுற்றுப்புறத்தினருக்கு ஒரு நன்மை செய்வோம் என்ற எண்ணம் வளர்க்கப்பட வேண்டும்.